வணக்கம் நண்பர்களே, வேலிருக்க பயமை சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.
இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனுடைய ஒரு கோவில்னா அது சிவன்மலை கோவிலுங்க. இங்கு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தான் சொல்ல விரும்புவதை பக்தர்கள் கனவுல வந்து சொல்வார். அந்த பொருளும் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து அதற்கான சிறப்பு பூஜைகளும் பார்த்தீங்கன்னா நடத்தப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தைப்பூசம் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் நடக்க இருக்கு. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருளால் பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூணு ராசிக்காரர்களுக்கு சிவன்மலை ஆண்டவனுடைய அருள் வாக்கின்படி அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக மாறப்போகுது. அந்த ராசிக்காரர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் சிவன்மலை ஆண்டவன் நிகழ்த்திய சில அற்புதங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா வேலை இருக்க பயமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய கோஷத்தோடு தைப்பூச விழா கொடியேற்றம் நடந்திருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலில் பார்த்தீங்கன்னா தைப்பூச தேர் திருவிழா கடந்த இருபத்தி மூணாம் தேதி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வீரகாளியம்மன் கோவிலில் துவங்கியாச்சு. நேற்று காலை பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வீரகாளியம்மன் மலைக்கோவிலுக்கு எழுந்திருக்காங்க. சிறப்பு பூஜை, மயில் வாகன அபிஷேகம்னு விநாயகர் வழிபாடுன்னு அனைத்துமே சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து முருகன் கோவில்ல சன்னதி முன்பே இருக்கக்கூடிய கொடிமரத்துல தைப்பூச விழா கொடியேற்றமும் பன்னெண்டு ஐம்பது மணிக்கு நடந்திருக்கு. இதையொட்டி அலங்காரத்துல சுப்பிரமணியரும் வள்ளி தெய்வானையோடு சப்ரத்துல மலையை வலம் வந்தாங்க. பிறகு ரெண்டு மணி பத்து நிமிடத்துல சுவாமி மலை அடிவாரத்துல உள்ள நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்துல பார்த்தீங்கன்னா எழுந்திருக்காரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவன்மலை கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு சிறப்பான தைப்பூச நாளையொட்டி பல பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காத்திருந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்றாங்க. இந்த சிவன்மலை கோவிலுடைய தனிப்பு சிறப்பு என்னன்னா, இங்கு வரக்கூடிய பக்தர்கள் கனவுல தான் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா குறிப்பால பொருள் உணர்த்துவாரு. அருள் வந்த நபரும் பார்த்தீங்கன்னா காலையில வந்து நிர்வாகத்துடன் சொல்வாங்க. அப்படி சொல்லக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா உண்மைதானா என தெரிந்து கொள்ள சாமியிடம் பூ போட்டு கேட்பாங்க. அதுல முதல் எடுப்புலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா பக்தர் கனவுல தோன்றி சொன்ன பொருள் உண்மைன்னு அதற்கான சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கண்ணாடி பெட்டி, அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள வைக்கப்படுங்க. இந்த பொருளால பார்த்தீங்கன்னா பல்வேறு காலங்கள்ல பல நல்ல மாற்றங்களும் சில அதிசயங்களும் நிகழ்ந்திருக்கு. இப்படி இருக்கையில பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இறுதியாக கடல் நீர் வச்சிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்குமா, இல்லை கடல்னால ஏதாவது ஆபத்து ஏற்படுமான்னு நம்ம பொறுமையாக தாங்க காத்திருந்து பார்க்க முடியும். மேலும் இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா சிவன்மலை ஆண்டவனுடைய அருள்வாக்கின்படி பார்த்தீங்கன்னா மூணு ராசிக்காரர்களுக்கு சிவன்மலை ஆண்டவரின் அருள்வாக்கின்படி ராஜயோகம் நிறைந்த நாட்களாக இருக்க போகுது தைப்பூசத்திற்கு பிறகு. இதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்கள் தான். எதுவுமே பார்த்தீங்கன்னா அன்பாக பழகக்கூடிய நபர்னா நீங்க மட்டும்தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மங்களகாரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருப்பதால நீங்க சுயம்புவாக வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. மேலும் இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலோடு ஈடுபடுவீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எல்லாமே அனுகூலமான பலன் உண்டு. வீண் வாக்குவாதத்தை மட்டும் பகையை வளர்த்துக்காதீங்க. மேலும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் சமமாக பழகக்கூடிய நபராக இருப்பதால கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பையும் பெறுவீங்க. பண வரத்தும் திருப்தி தரும். மனதில் ஏதாவது டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வர வாய்ப்பிருக்கு. முயற்சிகளை சாதகமான பலன் உண்டு. புதிய நபர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்துல உங்களுக்கு நன்மை அளிக்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா திட்டமிட்டு செயலாற்றுவது வளர்ச்சிக்கு உதவும். வாடிக்கையாளர்களுடன் சாதுரியமாக பேச வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா துணிச்சல் இனி அதிகரிக்கும். எதை பற்றியும் கவலைப்படாம வேலையை வேகமாக காட்டுவீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது கொஞ்சம் அவசரப்படாம இருங்க. தொழில் வியாபாரமான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா தடங்கள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். அதே போல அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டியதா இருக்கும். குடும்பத்துல இருப்பவங்களோடு தன்மையாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த சிறு சிறு பிரச்சனைகளை சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்துல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. செல்வத்து மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை நீங்க பூர்த்தி செய்து மனம் மகிழ்வீங்க. பெண்கள் எந்த காரியத்திலும் இந்த நேரத்துல அவசரம் காட்டாதீங்க. நிதானமாக செய்தாலே வெற்றி உண்டுங்க. ஆகவே மேஷராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்த ராசியாக இருப்பதால தைப்பூசத்திற்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி நண்பர்கள் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சிறப்பாக அமைய போகுது. கோடீஸ்வர யோகன்னே சொல்லலாம். மேனா எடுத்த காரியத்தில் இருந்த தடை நீக்கி இனி சாதகமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உண்டு. அதனால நன்மை இருக்குங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகப்படும். உடல் நலம் சீராக மாறும். மற்றவங்களோடு இருந்து வந்த மன வருத்தமும் இனி நீங்கும். சமூகத்துல எல்லோராலும் நீங்க நன்கு மதிக்கப்படுவீங்க. எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபட்டு மனநிலை உண்டாகும். ஆன்மீகத்துல இந்த நேரத்துல உங்களுக்கான நாட்டம் அதிகரிக்கும். பண வரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்கு. காரிய அனுகூலம் உண்டு. மனோ தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல செலவு ஏற்படலாம். இந்த நேரத்துல அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலனை தருங்க. ஆடம்பர பெறுவதில் சிக்கல் உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். மற்றவங்க மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்துல தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். இதனால வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இந்த நேரத்துல சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கலாம். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இருந்த தடைகள் நீங்கி சாதகமாக நடந்த முடியும். எந்த ஒரு வேலையில ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இந்த நேரத்துல செயல்படுவது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான துணிச்சல் அதிகரிக்கும். நீங்க தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டாலே பல நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. தைப்பூசத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டா இன்னும் சிறப்பான பலனை பெறலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு ராசினா கும்பராசி நண்பர்களுக்கு தாங்க கோடீஸ்வர யோகம் அமைய போகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி பண வரத்து அதிகரிக்கும். அதே நேரத்துல செலவு இருக்குங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். துணிச்சல் இந்த நேரத்துல உண்டாகும். அதனால எதை பற்றியும் முன்பின் யோசிக்காம செயல்களை இறங்கிடுவீங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதோடு பிறரை உயர பாடுபடுவீங்க. மனோதைரியம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் சுகம் உண்டு. முயற்சிகளை சாதகமான பலன் உண்டு. பண வரத்தும் திருப்தி தரும். சிறிய அளவில் வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையக்கூடும். எதிர்பார்த்தரோடு நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான பலன் உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களால் லாபம் உண்டு. சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு வேலையையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீங்க. சக ஊழியர்கள் மூலம் உதவிகள் உண்டு. தொழிலில் இருந்த மெத்தன போக்கு மாறும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலனை தரும். திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாமல் தாமதமும் ஏற்படலாம். சக ஊழியர்களோடு கவனமாக பழகுங்க. குடும்பத்தில் தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். சகோதரர்கள் மூலம் உதவி உண்டே. நேரத்தில் அவங்களோடு வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்தில் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவு தாங்க நல்லதாக இருக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவங்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வளர விடாம சமாளித்திடுவீங்க. பெண்கள் துணிச்சலோடு இனி ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீங்க. பண வரத்தும் திருப்தி தரும். வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு லாபம் இனி அதிகரிக்கும். இருந்தாலும் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்ள எடுக்கும் முயற்சிகளை தடை ஏற்படலாம். அதனால் கொள்முதல் வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் நீங்கி பண வரத்து மன மகிழ்ச்சி அளிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இனி குறையும். வாக்கு வன்மையால நன்மை உண்டு. நீங்க திட்டமிட்டபடி உங்க வாழ்க்கையின் தரம் இனி உயரும். அரசியலில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களோட சந்திப்பு உண்டு. எதிர்பார்த்த நிதி உதவி உண்டு. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களும் சாதகமான பலன் உண்டு. மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் கல்வியை பற்றிய கவலை இனி நீங்க திட்டமிட்டபடி பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண்ணும் பெறுவீங்க.
பதிவில் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய முக்கியமான மூன்று ராசிகள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த ராசியில நீங்களும் பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி என்னும் முருகனின் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.